குழந்தைங்களுக்கு சம்மர் பிரேக் விட்டாவே அம்மா அப்பாலாம் கதற ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க நம்மளை என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து என் குழந்தைங்களுக்கு லீவ் விட்டால் தான் ரொம்ப ஹாப்பி எப்போவுமே. அவங்க நார்மலாகவே எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. லீவ் டைமில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க, என் கூடவே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெருசாக அடித்தடி சண்டையெல்லாம் எங்கள் வீட்டில் நடக்காததுனால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றதுனால எனக்கு வந்து லீவ் டைம் தான் ரொம்ப பிடிச்ச டைமு. ஸோ இந்த டைம் வந்து இவங்களுக்கு ஏதாவது சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ரோசே பண்ணுறதுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தேன் குழந்தைங்கள்ட்ட. அதனால் அவங்க வந்து இன்றைக்கி போய் வாங்கி தரீங்களா, நாங்கள் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த அன்னைக்கே ரெண்டு பேருமே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் வந்து நானும் வந்து நான் மாசமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்வெட்டர் இதெல்லாம் பின்னியிருந்தேன். அதெல்லாம் எடுத்து என் பொண்ணுங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன், ஓல்டு மெமரிஸ். ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னே இன்னுமே அவங்களுக்கு ஆர்வமாயிருச்சு. ஓ, இதே மாதிரி நாங்களும் பின்னணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க இப்படி ஆர்வமாக இருக்கும்போதே நம்மளும் ரெண்டு மூணு விஷயம்னாவது இந்த சம்மரில் சொல்லித்தரணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அந்த க்ரோஸை பின்ன ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பின்ன மேலே வரைக்கும் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேக் பின்னாங்க, அது அந்தளவுக்கு சரியாக வரல. அதனால அதெல்லாம் பிரிச்சுட்டு மொதல் இருந்து பின்னுறதுக்கு சொல்லி கொடுத்தேன். இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே டக்குன்னு பின்னி முடிச்சிட்டாங்க. கீதிகாவுக்கு அவ்வளோ ஹாப்பி. அவங்களே இந்த பேக்கை பண்ணதுனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பேக்கும் அவ்வளோ அழகாக வந்திருந்தது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சூப்பராக.